இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புது வருடம் நியூசிலாந்து மற்றும் கிரிபட்டி உள்ளிட்ட பசிபிக் தீவுகளில் முதலில் மலர்ந்தது. புது வருடத்தை மக்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். புத்தாண்டை வரவேற்கும் வகையில் தென்கொரியாவில் வான வேடிக்கை நிகழ்வுகளும் நடாத்தப்பட்டன. ஆஸ்திரேலியாவிலும் புது வருடத்தை மக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். இதேவேளை எமது நாட்டு மக்களும் ஆங்கில புது வருடத்தை வரவேற்பதற்கு தயாராக உள்ளனர். கொழும்பின் பல பகுதிகளிலும் உள்ள மக்கள் புது வருடத்தை வரவேற்பதற்கு தயாராகி வருவதை காணக்கூடியதாய் உள்ளது.
I go. Won't you let my
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துயர், சந்தோஷம், பல்வேறு தடைகளுக்கு மத்தியில் பயணித்த மக்கள் நாளை பிறக்கவிருக்கும் புத்தாண்டை ஆர்வத்துடன் எதிர்பார்த்துள்ளனர். ஏனைய நாட்களை விட கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் அதிக மக்கள் நடமாட்டம் காணப்பட்டது. மக்கள் எவ்வாறு புத்தாண்டை வரவேற்க தயாராகி வருகின்றனர்? நாம் இது தொடர்பில் இன்று ஆராய்ந்தோம்.
சாமான்கள் விலைகளை எங்களுக்கு குறைச்சி கொடுத்தா எங்களுக்கு மிச்சம் நல்லோம். ஆண்டு புதுசாக வந்தாலும் எங்களுக்கு சாமான் விலைகள் கூடுது தானே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது வாழ்க்கை போகிறது.
பிறக்கவிருக்கும் புத்தாண்டை வரவேற்க நாடளாவிய ரீதியில் மக்கள் தயாராகி வருகின்ற நிலையில் மன்னார் மக்களும் இன்று பொருட்கொள்வனவில் ஈடுபடுவதை அவதானிக்க முடிந்தது.
இந்த முறை இப்ப கடந்த மூன்று வருஷங்களோட ஒப்படைக்கல இந்த முறை தான் கொஞ்சம் மக்கள் சாமான்கள் வேண்டதே தெரியுது. இப்ப நானும் கூட அப்படித்தான். சமூகத்தில் தானே பொருளாதார பிரச்சனை, வேற கோவிட் பிரச்சனைகள், அதெல்லாம் தாண்டி இப்ப ஒரு நிரந்த ஒரு நிம்மதியா கொஞ்சம் அளவுக்கு அரசியல் நிலைமைகள் நார்மலா இருக்கு. அதனால கொஞ்சம் சாமான்கள் பண்றோம் மலிஞ்சிருக்கு. முத ஒப்பிட்ட அளவில், அதாவது மூன்று வருஷத்தோட ஒப்பிட்ட அளவில் சாமான் விலையில் ஓரளவு பரவாயில்லை.
இந்த முறை மன்னார்ல கொஞ்சம் ஓகேயா இருக்கு. ஏன்னா இவ்வளவு காலம் இந்த பொருளாதார தடைகள், நிறைய பிரச்சனைகள் இருந்த ஆட்சி மாற்றங்கள், அதுகள் இதுகள் நாடே ஒரு தலைகீழான நிலைமையில இருந்தது. இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் முன்னேறி வந்து எல்லா மக்களும் ஓரளவுக்கு கொண்டாடக்கூடிய நிலைமையில இருக்காங்க.
யாழ் மாவட்ட மக்களும் புத்தாண்டை வரவேற்க தயாராகி வருகின்ற காட்சிகள் எமது கேமராவில் இவ்வாறு பதிவாகின.
விலையெல்லாம் விலை கம்மியாக தான் கொடுக்குறோம். எல்லாம் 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 கடையில் விற்கிற விலை தான், எல்லாம் குறைய தான் கொடுக்குறோம். எல்லாம் ஆளுக்களும் விருப்பமாக எடுத்துட்டு போறாங்க சில ஆட்கள்.
என்ன விலையில ஏற்ற மாதிரி மலிவான விலையில எல்லாம் எல்லாம் நல்ல ஐட்டமாக தான் கிடக்கு. ஷர்ட்டு எல்லாம் ஆயிரம் ரூபா, சரமாக ஐநூறுரூவா.
பரவாயில்ல, போன வருஷத்தை விட இந்த முறை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எல்லாரும் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
கிழக்கு மாகாண மக்களும் புத்தாண்டை வரவேற்க ஆர்வத்துடன் ஆயத்தமாகி வருகின்றனர். மட்டக்களப்பு நகரில் மக்கள் பொருட்கொள்வனவில் ஈடுபட்ட காட்சிகளே இவை.
என்னுடைய வியாபாரம் நல்ல நல்ல வியாபாரம் வந்துச்சு. மக்கள் சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. நாங்கள் சந்தோஷமாக வியாபாரம் பண்ணுறோம்.
ஏன்னா மக்களுக்கு போன முறையை விட இந்த முறை கொஞ்சம் பிரச்சனை இல்லை, எதுவும் இல்லை. எல்லாத்துல மக்கள்கிட்ட இது இல்லாமல் நல்ல இது வியாபாரம் எந்த பிரச்சனையும் இல்லை. மக்களுக்கு எங்கிட்ட விலையும் குறவு, நல்ல ஃபுல்லாக போட்டு போட்டு இது போட்டிருக்கோம்.
எப் எப்படி இருந்தாலும் நம்ம கொண்டாடுறதானே. கஷ்டம் இருந்தாலும் ஒன்றும் செய்யலை, பிள்ளைகளுக்காக நம்ம அவங்கள சந்தோஷத்துக்காக இன்னும் செய்கிறதா.
திருகோணமலை மக்களும் புத்தாண்டிற்கு தேவையான பொருட்களை கொள்வனவு செய்வதை அவதானிக்க முடிந்தது.
ஒரு ரத்தார் வியாபாரம் பரவாயில்ல, மாதிரியா போயிட்டு இருக்கு. பரவாயில்ல வியாபாரம், அதான் சொல்லலாம்.
வந்து வியாபாரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதோட வந்து மக்கள்கிட்ட பணம் இல்லாததால் இங்கே வந்து வியாபாரமும் குறைவாக இருக்குது. விலைகள் குறைவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட வருமானம் குறைவாக இருக்கிறதால ரொம்பவே சேல்ஸ் கம்மியாக இருக்குது.
நம்ம சேல்ஸ் வந்து போன நியூ இயருக்குரிய சேல்ஸ் போன வருஷத்தோட நம்ம சேல்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது. கிறிஸ்மஸுக்கு அப்புறம் சேல்ஸ் க்ரௌடு நிறைய வருது, ஆட்கள் நிறைய வருது.
மலையக மக்களும் புத்தாண்டிற்கு தயாராகி வருவதுடன் பசறை நகரில் இன்று பதிவாகிய காட்சிகளே இவை.
போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லாவே இருக்குது. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை தொடங்குறதுக்காக மக்கள் ஆர்வத்தோட வந்து போகிறாங்க.
வியாபாரம் இந்த கொஞ்ச நாளாக இருக்குது, சாமான் வைத்துக்கோ நிற்கிது, சாதாரணமாக இருக்குது, இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை.
ஹட்டன் வாழ் மக்களும் பிறக்கவிருக்கும் புத்தாண்டை வரவேற்க தேவையான பொருட்களை கொள்வனவு செய்ததை அவதானிக்க முடிந்தது.
பொருட்களோட விலைகளும் கூட ஒன்றுமே செய்யலாமல் இருக்கும். எல்லா கடையும், நம்ம கடையில் எல்லா கடையிலும் அதே ப்ராப்ளம் இருக்குது. மக்கள் வராங்க, ஆனால் சாமான் வாங்குறாங்க இல்லை. க்ரௌட் டவுன் க்ரௌடாக தான் இருக்குது.
என்ன கொஞ்சம் ரொம்ப குறவாக தான் இருக்குது. மரக்கறி விலை கொஞ்சம் கூட போய் கூட தான் இருக்குது விலைவாசி. பெரிய லெவலில் சொல்கிறதுக்கு இல்லை, சரியான குறவாக தான் இருக்குது இந்த மாதிரி பிஸ்னஸ்.
ஒவ்வொரு நாளும் கூடுதே தவிர குறையிற மாதிரி இல்லை. அதனால நாங்கள் மக்கள் வந்து கொஞ்சம் கஷ்டத்து மத்தியில் தான் வாழ்கிறாங்க.